மறைந்த கேப்டன் vijayakanth அவர்களின் நினைவு தினம் இன்று அவரது நினைவிடத்தில் குரு பூஜையாக கொண்டாடப்பட்டு உள்ளது. இதற்காக சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரபலங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. மேலும் தமிழகம் முழுவதும் மட்டும் அல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் கேப்டன் ரசிகர்கள் இந்த குரு பூஜையில் வந்து கலந்து கொண்டனர். சென்னை மாநகரமே அசந்து போகும் அளவிற்கு கூட்டம் குவிந்துள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்று. அது மட்டுமல்லாமல் சுமார் 25,000 பேர்களுக்கு உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மனிதருள் மனிதராக வாழ்ந்து மறைந்த எத்தனையோ பேர்களை மகான்களாகவும் சித்தர்களாகவும் கடவுளாகவும் வழிபடும் மக்கள் அந்த வரிசையில் இன்று கேப்டன் vijayakanth அவர்களையும் ரசிகர்கள் கடவுளாகவே வழிபடுகின்றனர். அவரது நினைவிடத்திற்கு வரும்போது அதை ஆலயம் என்றே குறிப்பிடுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இன்று குருபூஜையில் கலந்து கொண்ட ரசிகர்கள் கேப்டன் அவர்களின் புகைப்படத்தையும் நடிகரும் தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவருமான விஜய் அவர்களின் புகைப்படத்தையும் ஒன்று சேர்த்து உயர்த்தி காட்டி கோஷமிட்டது அங்கு வந்திருந்தவர்களை ஆச்சரியமாக பார்க்க வைத்துள்ளது. தற்போது இந்த வீடியோ இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.